கடலின் கீழே ஒலிக்கும் ஒரு அலை. இது இசை இல்லை, இது அறிவு. இதுவே ஒரு அறிவின் அலைநீச்சல். இந்த கதையின் நாயகன் விவேக் ஒரு இசையை மட்டுமே ரசிக்கும் சிறுவன். ஆனால் பாடங்களை கவனிக்க முடியாதவன். அவனுக்கு ஒலி மட்டும் புரியும், சொற்கள் தவிர. ஒரு நாள் பள்ளிக்குச் செல்லும் வழியில் அவன் ஒரு பழமையான நானோ இயந்திர மீனை கண்டடைகிறான். அது பேசுகிறது. ஒவ்வொரு எண்ணமும் ஒரு அலை, அதை நீ மனதில் இருக்கும் இசையால் கேட்க வேண்டும். விவேக் தன்னோடு கொண்டு சென்ற பிறகு அந்த நானோ-மீன் அவனை ஐசோனியா பன் எனும் கீழ்கடல் அறிவு பட்டாயத்திற்கு அழைக்கிறது. அங்கு அறிவு அலை வடிவத்தில் பாதுகாக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாடபாகமும் ஒவ்வொரு நுண்ணுணர்வும் அலைவீச்சாக நகர்கிறது. ஆனால் அதை கேட்க தெரிந்தவர்களுக்கு மட்டுமே. விவேக் தன்னுடைய இசை உணர்வை பயன்படுத்தி அந்த அலைகளின் அடையாளங்களை புரிந்து கொள்கிறான். சில அலைகள் கணிதத்தின் ராகங்கள், சில அலைகள் இயற்பியல் பீச்சுகள், சில அலைகள் மொழியின் மீட்டர். அவன் உதவியாளர் ஒலியோன் ஒன் ஒலி அறிவை கற்றுத்தரும் ஒரு பவளக் கரடிக்குட்டி. அது கூறுகிறது, உண்மையான அறிவு ஒரு அலை, அதில் நீ இசை போல் நீந்திக் கற்றுக்கொள்ள வேண்டும். விவேக் பல சோதனைகள் சந்திக்கிறான். ஓசை முடங்கிய பிரதேசம், தவறான அலை அதிர்வுகள், உணர்வுகளை குழப்பும் பீட் குழப்பம். அவன் இறுதியில் கற்றுக்கொள்கிறான். அதிகம் வாசித்தாலும் புரியாததை ஒரு இசையாக மாற்றினால் குழந்தைகள் ஒரே நாளில் கற்றுக்கொள்ள முடியும். முடிவில் விவேக் EdWave எனும் ஒரு அனிமேஷன் அலை சாதனத்தை உருவாக்குகிறான். அது பாடங்களை ராகமாக மாற்றும் வகையில் குழந்தைகள் கற்றுக்கொள்ள உதவுகிறது. அவன் பூமிக்கு திரும்பி பள்ளிகளில் அலைவீச்சு கற்றல் வகுப்புகள் நடத்துகிறான். கதை முடிவில், அறிவு நேராக வந்தால் சிலருக்கு புரியாது. அதை ஒரு மென்மையான அலைப்பாகச் செய்தால் அது ஒவ்வொரு மனத்துக்கும் ஊடுருவும்.